அயனார் துணை நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா சோழன் நிலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சோழன் நிலா கிட்ட எங்கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா, கொஞ்சம் தூரம் நடந்து போலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நிலாவும் சரி வாங்க போலான்னு சொல்லிட்டு சோழனை கூட்டிட்டு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப சோழன் தன் மனசுல உள்ளது எல்லாத்தையுமே நிலா கிட்ட சொல்றாங்க. நிலாவோ அதை புரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. ஆனா அவ்வளோ சீக்கிரத்துல என்னுடைய காதல உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு நிலா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சோழன் நிலா கிட்ட நம்ம எதுக்காக இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் சேரன் அண்ணாவை சந்தாவை ரொம்பவே உயிருக்கு உயிரா லவ் பண்றாங்க, ஒரு பக்கம் பாண்டியனோ வானதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், பேசாம இவங்க ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வச்சு நடத்திட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கேட்குறாங்க. அதுக்கு நிலாவும் எனக்கும் இது சரிதாங்க தோணுது, இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் மனசு நல்லா புரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க, தூரம் அவங்க பழகுனதுக்கு அப்புறம் இன்னும் எதுக்காக நம்ம காத்திருக்கணும், பேசாம இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நம்ம வீட்டுல போய் பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நிலா சோழன் எல்லாரும் சேர்ந்து சேரன் கிட்ட பேசாம நீ சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கணும், எதுக்காக இன்னும் காத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரன் வைக்கப்படுறதை பார்த்துட்டு அண்ணாவே சம்மதம் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் சேரன் அண்ணா கல்யாணம் நடக்கட்டும், அந்த கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணத்தையும் ஒன்னாவே வச்சலாம்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. ஆனா பாண்டியன் எனக்கு இப்போதைக்குன்னு கொஞ்ச நாள் ஆகட்டும், கல்யாணம் வேணாம், ஃபர்ஸ்ட் சேரன் அண்ணா கல்யாணம் நடக்கட்டும், நான் வானதி வீட்டுல சம்மதம் வாங்கணும், ஆனா ஆகும், அது வரைக்கும் எதுக்காக சேரன் அண்ணா வெயிட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் சேரன் அண்ணா கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா என்னுடைய கடையும் கொஞ்சம் டெவலப் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் வானதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு நிலா சோழன் எல்லாருமே சம்மதம் சொல்லிடுறாங்க. அடுத்து அடுத்து சோழனும் நிலாவும் சேர்ந்து அனுஷுடைய வீட்டுக்கு போறாங்க. சந்தா கிட்டே போய் பேசுறாங்க. உங்களுக்கு சேரன் அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதமா, கல்யாணம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அவங்க வீட்லயும் சம்மதம் சொல்லிடுறாங்க. அப்ப வர முகூர்த்தத்துல ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதுக்கு நடேசனும் சேரனுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க.